Good evening, sir.
Actress Smitha
Room number 109.
எப்படி போகணும்?
Yeah, this way, sir.
Hello.
Hey ராகுல், நீ எப்படி இங்க?
யா, என் வீடு இங்கே தான் இருக்கு. Just 1 hour drive.
ஓ சரி, உள்ள வா.
Thanks. இங்கே ஷூட்டிங் வர விஷயம் என்கிட்ட சொல்லவே இல்லை.
அன்னைக்கு நீ ஃபோன் பண்ணப்போ நான் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ரியலி?
சரி உட்காரு, நான் இப்போ வந்துடுறேன்.
Ah, okay. You okay? Hey Smitha, என்னாச்சு? What happened?
Slip ஆயிடுச்சு.
ஓ ஓ, வா, பார்த்து. You'll be okay, don't worry. ஏய் பார்த்து, மெதுவா பார்த்து, பொறுமையா. ஆ
அந்த பேக்ல இருந்து பாம் எடுத்து கொடு ராகுல்.
ம், வேணாம், நீ படுத்துக்க. நல்ல வேளை தலையில் அடிபடாம இருந்தது.
ஐயோ, ரொம்ப வலிக்குது. ஐயோ, முடியல ராகுல்.
ராகுல், நீ இன்னும் போகலையா?
இல்ல, உன்னை இந்த நிலைமையில தனியா விட்டுட்டு போக எனக்கு மனசே வரல. அதான்.
It's all right. Balm தேய்ச்சப்பவே வலி குறைஞ்சிடுச்சு.
இருந்தாலும் நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடலாம். நல்லா தூங்கிட்டு இருந்ததுனால எழுப்பி இதை சொல்ல வேணாமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நாளைக்கு நானே கூட்டிட்டு போறேன்.
ஏய், எதுக்கு எக்ஸ்ரே எல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
ஏய் பார்த்து. ஏய், ஏதாவது சாப்பிட வேணாமா?
எனக்கு எதுவும் சாப்பிட தோணல. இவ்வளோ லேட் ஆச்சுல, நீ போய் சாப்பிடு ராகுல்.
ஏய், எனக்கு எதுவும் வேணாம். ஐயோ, 12 மணி ஆயிடுச்சு. ஐயோ, இவ்வளோ லேட்டாக போனால் எங்கள் அம்மா கொன்னுடுவாங்க.
சரி, இங்கே இருந்துட்டு காலையில எழுந்து போயிடு. நீ ஒன்று செய், ஹாலில் இருக்கிற சோஃபால படுத்துக்கோ.
Thanks. Good night.
Good night.